3ஆம் நாள் Tritiya சந்திரகாந்தா அம்மன் Durga தேவியின் போர் வடிவம். தைரியம் மற்றும் அச்சமின்மை பெறுவதற்காக பிரார்த்திக்க வேண்டும். அம்மனுக்கு பால் மற்றும் பாலில் செய்யப்பட்ட இனிப்புகளை அர்ப்பணிக்க வேண்டும். சந்திரகாந்தா தேவியின் கதை. சந்திரகாந்தா தேவி Durga யின் மூன்றாவது வடிவமாவார். பார்வதி தேவி சிவபெருமானை திருமணம் செய்த பின்னர் தன் நெற்றியில் பிறை வடிவிலான அலங்காரத்தை அணிந்ததால் சந்திரகாந்தா என்று அழைக்கப்பட்டாள். சந்திரன் என்றால் நிலவு, காந்தா என்றால் மணி. பிறை நிலவு மணி வடிவில் இருப்பதால் அவள் சந்திரகாந்தா எனப்படுகிறாள். சிவபெருமான் மணமுடிக்க இமவான் அரண்மனைக்கு வந்தபோது அவரது பயங்கர தோற்றத்தைக் கண்ட பார்வதியின் தாய் மேனாவதி தேவி பயத்தால் மயக்கமடைந்தார். அப்போது பார்வதி சந்திரகாந்தா வடிவம் எடுத்து சிவபெருமானிடம் அழகான உருவத்தில் தோன்றுமாறு வேண்டினாள். அவரது வேண்டுகோளின் பேரில் சிவன் அழகான இளவரசனாக மாறி திருமணம் நடந்தது. சந்திரகாந்தா தேவியின் வடிவம். சந்திரகாந்தா தேவி 10 கைகளுடன் புலியில் மீது அமர்ந்திருப்பாள். அவரது இடது கையில் திரிசூலம், கதை, வாள், கமண்டலம் இருக்கும். வலது கையில் தாமரை, அம்பு, வில், ஜபமாலை இருக்கும். மற்ற இரு கைகள் வரத முத்திரை மற்றும் அபய முத்திரையில் இருக்கும். அவரது மூன்றாவது கண் எப்போதும் திறந்திருக்கும். பிரார்த்தனை மற்றும் பலன்கள். பிரார்த்தனை: தைரியம், அச்சமின்மை, மன அமைதி பெற பிரார்த்திக்க வேண்டும். அர்ப்பணிப்பு: பால், பாலில் செய்யப்பட்ட இனிப்புகள். பலன்கள்: பாவங்கள் அழிதல், பயம் நீங்கல், துணிச்சல் பெறுதல், எதிரிகளை வெல்லுதல். சந்திரகாந்தா மூலமந்திரம்: ஓம் தேவி சந்திரகாண்டாயை நமஹ, ஓம் தேவி சந்திரகாந்தாயை நமஹ அல்லது பிண்டஜப்ரவாருடா சந்துகோபாஸ்திர கைர்யுதா பிரசாதம் தனுதே மஹ்யம் சந்திரகாண்டேதி விஸ்ருதா. இந்த மந்திரத்தை மனதார 108 முறை ஜபித்தால் தைரியம், அச்சமின்மை மற்றும் மன அமைதி கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது.
ॐ देवी सन्त्रकाण्डायै नमः।